அமைச்சரை வந்து அவர் மதிக்கிறது இல்ல, அமைச்சரையே கூப்பிடாம நிகழ்ச்சிகள் நடத்துறாரு. இப்ப இதுக்கு முன்னாடி கொடுத்த துறையிலேயே அவர் சரியா பர்ஃபார்மன்ஸே காட்டுனது கிடையாது. அவர் மேல வந்து குற்றச்சாட்டுகளும் அடி அடுத்தடுத்து வர்றதுனால இவருக்கு அடுத்த முறை சீட்டுங்கிறது வழங்கப்படுமாங்கிற ஒரு விஷயமும் கேள்விக்குறியாதாங்க இருக்கு. திமுக பாரம்பரிய குடும்பத்தை வந்து சார்ந்தவருங்கிற ஒரே ஒரு விஷயம் தான் ஒழிய மற்றபடி இவருடைய ஃபீல்டு ஒர்க்குங்கிறது ரொம்பவே குறைவா இருக்கு.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியிலிருந்து வியாழந்தோறும் வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். நாமக்கல் மாவட்டத்துடைய திமுக நிர்வாகிகளுடைய அரசியல் எப்படி திமுக தலைமையை டிஸ்டர்ப் பண்ணியிருக்குங்கிறத வீடியோ காணொலி மூலமா பார்க்க போறோம். நாமக்கல் மாவட்டத்துடைய பவர் சென்டராக இருக்கிறவர் தான் நம்ம கிழக்கு மாவட்ட செயலாளரான ராஜேஷ்குமார். இப்படியே அவருக்கு நேர் எதிராக இருக்கிறவர் தான் ராசிபுரம் தனி தொகுதியுடைய எம்எல்ஏவும் அதே மாதிரி ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மதிவேந்தன்கிறவர். இவங்க இரண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய அரசியல் மோதல் தான் அந்த நாமக்கல் மாவட்டத்துல திமுக நாளுக்கு நாள் தனது பலவீனம் அடைஞ்சு வருதுன்னு சொல்றாங்க திமுகவுடைய உடன்பிறப்புகள். அந்த வகையில முதல்ல நம்ம சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, ராஜேஷ்குமார் வந்து நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அவருக்கு ஒரு பவர் சென்டர் நாமக்கல்னா ராஜேஷ்குமார் தான். ஏன்னா அவர் வந்து ராஜ்யசபா உறுப்பினராகவும் மா இருக்கிறாரு, ரெண்டாவது கிழக்கு மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறாரு. இதுல வந்து ஒரு அரசு நிகழ்ச்சியா இருக்கட்டும், ஒரு கட்சி நிகழ்ச்சியா இருக்கட்டும், அதுல வந்து அஹ் அமைச்சரையே கூப்பிடாம நிகழ்ச்சிகள் நடத்துறாரு, அமைச்சரை வந்து அவர் மதிக்கிறது இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதே மாதிரி அமைச்சர் கலந்துக்கிற நிகழ்ச்சியில ராஜேஷ்குமார் எப்ப வராரோ அப்பதான் அந்த நிகழ்ச்சியே தொடங்குவாங்களாம். அப்போ அமைச்சர் பேரளவுக்கு தான் அமைச்சர் மதிவேந்தன் இருக்கிறார ஒழிய, அப்ப அந்த அமைச்சருக்குரிய பவரையும் சேர்த்து ராஜேஷ்குமாரை தான் அனுபவிச்சுட்டு இருக்காருங்கிறது தான் அந்த விஷயத்தின் மூலம் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அந்த வகையில பாத்துக்கிட்டீங்கன்னா சமீபத்துல வந்து மதுரையில வந்து திமுக பொதுக்குழு கூட்டம் ஒன்று நடந்தது. அதுல வந்து தமிழக முதல்வர் வந்து சொல்லியிருந்தாங்க, சாலை விபத்தில் உயிரிழக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் இருக்கட்டும், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து இருபது லட்சம் ரூபாய் பணம் வழங்குவதா சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த சம்பவம் வந்து கடந்த தீ தீபாவளி சமயத்துல வந்து நாமக்கல் சேந்தமங்கலத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து சாலை விபத்துல வந்து ஆக்சிடென்ட் ஆகி விபத்துல சிக்கிடுறாரு. அந்த நபரை தமிழக முதல்வர் கிட்ட அழைச்சிட்டு போயிட்டு உதவித்தொகையை வந்து வாங்கி கொடுக்குறாரு மாவட்ட செயலாளரான ராஜேஷ்குமார். சி அதுவும் சிஎம் கிட்ட போய் அழைச்சிட்டு போய் இந்த இதை வாங்கி கொடுக்குறாரு. ஏ எதுக்காக இந்த விஷயத்த நான் சொல்றேன்னா, அந்த நிகழ்ச்சியில கூட அமைச்சர் மதிவேந்தனை காணும். ஏன் இந்த ஃபைட்டு வந்து போயிட்டே இருக்குங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க இல்லையா, அது எதனால சொல்றாங்கன்னா, அமைச்சர் மதிவேந்தன் வந்து ஏற்கனவே வகித்து வந்த பதவி பொறுப்புலாம் இருக்கு பாத்தீங்களா, அவருக்கு முதல்ல வழங்கப்பட்ட துறை வந்து சுற்றுலாத்துறை, அதுக்கப்புறம் வனத்துறையா இருந்த அமைச்சரா இருந்தாரு. இப்ப இறுதியா தான் இப்ப வந்து ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சரா பதவி வகித்து வர்றாரு. இப்ப இதுக்கு முன்னாடி கொடுத்த ப துறையிலேயே அவர் சரியா பர்ஃபார்மன்ஸே காட்டுனது கிடையாதுன்னு சொல்றாங்க. அவரு நான் தனது தொகுதி ராசிபுரம் த தொகுதியில வந்து மக்களை சந்திச்சு பேசுனதுங்கிறது, அங்க நடந்து அங்க நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுங்கிறது மிகவும் குறைவு. ஆனா அவர் வந்து சென்னையில ஆஹ் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான விடுதியில தங்கியிருந்தது தான் அதிகம்ங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப இது இதையெல்லாம் கணக்கெடுத்து தான் தலைமை என்ன செஞ்சதுன்னா, இப்ப இந்த உங்களுடன் முதல்வர்ங்கிற ஒரு திட்டத்தின் மூலம் எல்லா தொகுதியுக்குள்ளேயும் எல்லாரும் போங்க, எல்லா கட்சி நிர்வாகிகள் அமைச்சரா இருக்கட்டும், எம் மாவட்ட செயலாளர்களா இருக்கட்டும், ஒன்றிய செயலாளர் எல்லாரும் போய் பாருங்க, என்ன இப்போ என்ன அங்க ஃபீட்பேக் இருக்குன்னு தயவு செஞ்சு போய் ஃபீல்டில் போய் ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லி இது பண்ணாங்க. அதன் மூலம் தான் இப்போ சமீப காலமா வந்து அமைச்சர் மதிவேந்தன் வந்து எல்லா தொகுதியிலையும் தனது முகத்தை வந்து காட்டிட்டு இருக்கிறாரு. இதற்கு முன்ன வந்து மக்களுக்கு முன்னாடி வந்து முகத்தை காட்டினதா சரித்திரமே இல்லைங்கிறாங்க அந்த தொகுதியை சேர்ந்தவங்களே. இன்னொரு பக்கம் வர சட்டமன்ற தேர்தல் வேற நெருங்கிடுச்சு, இன்னும் ஆறு மாத காலம் தான் இருக்குது. இந்த சமயத்துல வந்து இப்ப அமைச்சருக்கு வந்து அவர் மேல வந்து குற்றச்சாட்டுகளும் அடி அடுத்தடுத்து வர்றதுனால இவருக்கு அடுத்த முறை சீட்டுங்கிறது வழங்கப்படுமாங்கிற ஒரு விஷயமும் கேள்விக்குறியாதாங்க இருக்குதுன்னு சொல்றாங்க. ஏன்னா தலைமை கொடுத்த வாய்ப்புகள் எதையுமே அவர் சரியா பயன்படுத்தலைங்கிறது வந்து ரொம்ப ஆணித்தரமாச்சு. ஒரே ஒரு செல்வாக்கு அவர் என்னன்னா, ஏற்கனவே மதிவேந்தன்ங்கிறது ஒரு பாரம்பரிய திமுக சமுதாயத்திலேருந்து வந்தவர். அவங்க அப்பா டாக்டர் மாயவன், அவர் வந்து நாமக்கல் தொகுதியில வந்து நின்னவர், ஏற்கனவே நின்று சட்டமன்ற தேர்தல் தேர்தலில் நின்று இருக்காருங்கிற ஒரு விஷயமும் இவருக்கு ப்ளஸ் பாயிண்ட். சொல்ல போனா அவர் ஒரு திமுக பாரம்பரிய குடும்பத்தை வந்து சார்ந்தவருங்கிற ஒரே ஒரு விஷயம் தான் ஒழிய மற்றபடி இவருடைய ஃபீல்டு ஒர்க்குங்கிறது ரொம்பவே குறைவா இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வர தேர்தலில் கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய ராஜேஷ்குமார் அவர் வந்து நிற்கக்கூடிய தொகுதிங்கிறது வந்து இன்னும் சரியா ஃபிக்ஸ் ஆகாம இருக்குங்கிறது ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, ஆணித்தரமா உடன்பிறப்புகளை என்ன சொல்ல வராங்கன்னா, அவர் வந்து கண்டிப்பா திருச்செங்கோடை தாங்க அவர் வந்து குறி வச்சிருக்காரு. திருச்செங்கோடை அவர் குறி வச்சதுனாலதான் ஏற்கனவே மாவட்ட செயலாளர் இருந்த மதுரா செந்திலா காலி பண்ணதுக்கு காரணமே அவர் தாங்க. திருச்செங்கோடு தொகுதி தாங்க அவருக்கு வந்து ஃபேவரான தொகுதி, அதனால அந்த தொகுதியை வந்து கார்னர் பண்ணிட்டு இருக்காருங்க. ஏன்னா திருச்செங்கோடு தொகுதியோடைய சிட்டிங் எம்எல்ஏ இருக்கிறவர் வந்து கொங்கு மக்கள் தேசிய கட்சியோடைய தலைவர் வந்து ஈஸ்வர். இப்ப அடுத்த முறை அந்த தொகுதியை வந்து இவர் வந்து தலைமையில வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாராம், எனக்கு திருச்செங்கோடு கொடுங்க என்ன சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாராம். ஏன் இன்னொரு ரீசன் என்னன்னா, இந்த நாமக்கல் தொகுதி பொறுத்தவரையும் வெள்ளாள கவுண்டர் சமுதாயம் வந்து அதிகமா இருக்கிறாங்க நாமக்கல் தொகுதியில. ஆனா இவர் இவர் வந்து ராஜேஷ்குமார் வந்து நாட்டு கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதனால வந்து அந்த ரீதியாகவும் இவருக்கு வந்து செல்வாக்கு வந்து அந்த சொந்த தொகுதியில அந்த நாமக்கல் தொகுதியில நிக்கிறதுனால வாய்ப்புகள் இல்லாமல் போகும், நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காதுங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவர் வந்து அவருக்கு சீ அவருக்கே சீட்டு கொடுக்க மாட்டாங்க. அவர் தான் எம்பியா இருக்கிறாரு, ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கிறாருங்க, அவருக்கு எப்படிங்க திரும்பி சீட்டு கொடுப்பாங்க? தலைமை அது மாதிரி ஒரு முட்டாள்தனமான விஷயத்த செய்யுமாங்கங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இந்த பிரச்சனை நாமக்கல்ல மட்டும் இல்லை, சேலத்துலேயும் அந்த நிலைமை தான் சொல்கிறாங்க. ஏன்னா சேலத்தில் ஏற்கனவே செல்வ கணபதினு ஒரு கேரக்டர் இருக்காரு. அவர் தான் ஒரு ஃபேஸ் வேல்யூவான ஒரு நபர். அதாவது சொல்ல போனோம்னா மேற்கு தொகுதியை பொறுத்த வரையும், சேலம் மேற்கு தொகுதியை பொறுத்த வரையும் மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறாரு, ரெண்டாவது கொஞ்சம் எம்பியாவும் இருக்கிறதுனால ஃபேஸ் வேல்யூவான நபர். அவர் எடப்பாடியை ஏற்று ஒரு கேண்டிடேட் இல்லை நிற்கிறதுக்கு, அந்த தொகுதியில் அவர் தான் நிறுத்தணும், ஆனால் எம்பியா இருக்கிறாருன்னு சொல்லி இப்படி ஒரு பிரச்சனை பக்கத்து மாவட்டமான சேலத்துலேயுமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ இந்த நாமக்கல்ல இது மாதிரியான ஒரு அரசியல் பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு திமுக எப்படி வர சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகுதுங்கிறது தான் இங்கே பெரிய சிக்கலாக இருக்குது. நன்றி.